திடர்விளங்கு கரை பொன்னி நடுவுபாட்டு திடர்விளங்கு கரை பொன்னி நடுவுபாட்டு திருவரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும். திடர்விளங்கு கரை பொன்னி நடுவுபாட்டு திருவரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும். கடல் விளங்கு கருமேனி அம்மான் தன்னை, கடல் விளங்கு கருமேனி அம்மான் தன்னை கண்ணார கண்டுகக்கும் காதல் தன்னால். கடல் விளங்கு கருமேனி அம்மான் தன்னை கண்ணார கண்டுகக்கும் காதல் தன்னால். குடை விளங்கு விரல் தானே கொற்ற ஒள்வாள், குடை விளங்கு விரல் தானே கொற்ற ஒள்வாள். கூடலர்கோன் கொடை குலசேகரன் சொற் செய்த குடை விளங்கு விரல் தானே கொற்ற ஒள்வாள். கூடலர்கோன் கொடை குலசேகரன் சொற் செய்த நடைவிளங்கு தமிழ் மாலை பத்தும் வல்லார், நடைவிளங்கு தமிழ் மாலை பத்தும் வல்லார். நலந்திகழ் நாரண நடிகே நண்ணுவாரே. நடைவிளங்கு தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்திகழ் நாரண நடிகே நண்ணுவாரே. நலந்திகழ் நாரண நடிகே நண்ணுவாரே. நலந்திகழ் நாரண நடிகே நண்ணுவாரே. நண்ணுவாரே நண்ணுவாரே.